வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. 10/5/1994 அன்று சுவாமிஜி அவர்கள் சென்னை வானொலி நிலையத்தில் பேட்டி கொடுத்ததை நம்ம இப்போ வாசித்து கொண்டிருக்கிறோம். இதில் நான்காவது கேள்வியாக இன்டர்வியூ பண்ணுறவர் சுவாமிஜி கிட்ட, தியானத்தின் உச்ச நிலையை நாம் அடைந்து விட்டோம், அதாவது தியானத்தில் நம்ம முழுமை அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறத எவ்வாறு அறிந்து கொள்ள முடியும்? தன்னைத்தானே மறந்த ஒரு நிலை அல்லது தன்னையும் சுற்றத்தையும் சுற்றுப்புறத்தையும் மறந்த ஒரு நிலை வரணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு எத்தனை நாட்கள் நம்ம பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு சுவாமிஜி அவர்கள் ரொம்ப அற்புதமான விளக்கம் கொடுத்திருக்காரு. தன்னைத்தானே மறந்த நிலையோ அல்லது தன்னுடைய சுற்றுப்புறங்களை மறந்த நிலையோ வரணும்னா சாதாரணமாக ஒரு அனஸ்தீசியா எடுத்துக்கிட்டா கூட அப்படி நிலைக்கு போயிடலாம். அல்லது போதை வஸ்துக்களை உபயோகப்படுத்தும் போது கூட தன்னை மறந்த நிலை, சுற்றுப்புறத்தையே மறந்த நிலையெல்லாம் உண்டாகிறது. ஆனால் அது ஞானம் ஆகாது. அதை மயக்கம் அப்படின்னு தான் நம்ம கேட்டகரைஸ் பண்ணணுமே தவிர அதுக்கு பேரு ஞானம் கிடையாது. உண்மையான ஞானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, விஞ்ஞானிகள் நம்மளுடைய மன அலை சுழலை நான்காக பிரிச்சிருக்காங்க. ஆல்பா, பீட்டா, தீட்டா, டெல்டா அப்படின்னு நான்கு நிலைகளாக மன அலை சுழலை பிரித்து வைத்திருக்கிறார்கள். இதுல மொத்தம் 1லேருந்து 40 சைக்கிள்ஸ் பெர் செகண்டு மனம் சுழல் விரைவு இருக்கும். அந்த 1 to 40ல 14 to 40 இயங்கிட்டே இருக்கு இல்லையா மனதினுடைய அலைச்சுழல் வேகம். அப்பதான் அதை நம்ம உணர்ச்சி வயப்பட்ட நிலைன்னு சொல்றோம். சாதாரணமாக எல்லாருக்குமே அந்த 14 to 40 cycles per second தான் மன அலை சுழல் வேகம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால் புலன்கள் மூலமாகவே மனம் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், கண் அப்படிங்கிற புலன் மூலமாக மனம் செயல்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது நம்ம ஒளியாக பார்க்கிறோம். எல்லா ஒளியாக நம்முடைய ஜீவகாந்த சக்தி தன்மாற்றம் அடைகிறது. பார்வையின் மூலமாக ஜீவகாந்த சக்தியை நம்ம செலவழித்து கொண்டே இருக்கிறோம் ஒளி அப்படிங்கிறது மூலமாக.
காதுகள் மூலமாக ஜீவகாந்த சக்தி செலவாயிட்டே இருக்கிறத தான் ஓசை அல்லது ஒலி சவுண்டாக நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அதே மாதிரி சுவைத்து கொண்டே இருக்கும் பொழுது சுவை அப்படிங்கிறதன் மூலமாக நம்ம ஜீவகாந்த சக்தி செலவாயிட்டே இருக்கு. நேற்றே பார்த்தோம், உணர்வு அப்படிங்கிற விஷயமே நம்ம ஜீவகாந்த சக்தியினுடைய செலவு தான். ஜீவகாந்தம் நம் பரு உடல்ல உராயும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த உரசலை நம்ம ஃபீல் பண்றதுதான் உணர்வுகள் அப்படின்னு சொல்லி நேத்திக்கே அந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ்ல பார்த்தோம். அப்ப ஜீவகாந்த சக்தி தன்மாற்றம் அடைந்து அழுத்தமாக, ஒலியாக, ஒளியாக, சுவையாக, மனமாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டே இருக்கு. மனம் என்ற விஷயம்தான் அதை உணர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த 14 to 40 cycles per second வரைக்கும் இருக்கிற வரைக்கும் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேயே செயலாற்றி கொண்டிருக்கிறார். அந்த மனதை 14க்கு கீழே 8 to 13 cycles per செகண்டாக உள்முகமாக திருப்பிவிட்டு குறைக்கிறோம். அந்த மன அலைச்சுழல் வேகத்தை குறைக்கிறோம், மனதை உள்முகமாக திருப்பி. அதுக்கு பேர் தான் தியானம். தான் எதிலிருந்து வந்தோமோ அந்த மூலத்தை நாடி நிற்பதற்கு மனதை பழக்குகிறோம், பயிற்சி செய்கிறோம். இதுக்கு பேர் தான் தியானம். உள்முகமாக திருப்பி விடுறது தான். அப்ப ஒரு அமைதி நிலை வரும். இதுதான் ஆல்பா நிலை அப்படின்னு சொல்றாங்க. 14 to 40 வரைக்கும் இருக்கும்போது அதுக்கு பேர் பீட்டா. 8 to 13 வரைக்கும் நிற்கும்போது ஆல்பா, அதில் அமைதி நிலை கிடைக்கும். இன்னும் நுணுகி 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 இன்னும் கீழே மனதின் அலைச்சுழல் வேகம் குறையும் பொழுது 1 to 3 cycles per செகண்டாக வரும் பொழுது இறைநிலையோடு மனம் லயப்பட்டு நிற்கும். அதுதான் தீட்டா வேவ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த 1லேருந்து 3 வரைக்கும் நிற்கும் பொழுதுதான் இறைநிலை உணர்வு கிடைக்கும். அதுதான் தியானத்தின் முழுமை. இறைநிலையை அடையும் பொழுதுதான் தியானம் முழுமை அடைந்து விட்டது. தியானத்தின் உச்சநிலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாமே அந்த நிலையில இருக்கும் பொழுது நமக்கு புலப்படும். அதான் super active transcendental state of mind அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்கள் அதை விளக்குறார். அந்த நிலைக்கு வர்றதுதான் தியானத்தின் உச்சநிலை. பொதுவாக சாதாரணமாக கோமா ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த 1 to 3 cycles per second வருது. ஆனால் விழிப்பு நிலை இல்லாமல் மயக்க நிலையில அது வருது. நம்ம இப்ப தவத்தின் மூலமாக தியானத்தின் மூலமா என்ன செய்யறோம் அப்படின்னா விழிப்பு நிலையோடு அந்த 1 to 3 cycles per செகண்டுக்கு போறோம், அல்லது 4 to 13 வரைக்கும் நம்ம போக முடியும். அந்த 1 to 3 தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான தன்னிலை அறிதல்ங்கிற நிலை. அதுக்கு மேலே போனாலும் கூட 13 வரைக்குமே அமைதி நிலைங்கிறது நமக்கு நிலைக்கும். அப்ப இந்த நிலையை அடைவது தான் தியானத்தின் உச்சகட்டம், முழுமை அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்கள் விளக்குறாரு. Super active transcendental state of mind வரைக்குமே நம்ம போக முடியும். அந்த நிலை விழிப்புணர்வோடு போகணும், மயக்கத்துல வரக்கூடாது, தன்னிலை மறந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றார். கேள்வி: அகத்தாய்வு பயிற்சி முறைதான் முக்கியம் என்று கூறினீர்கள். ஆழ்நிலை தியானம் செய்யும் போது அதன் உச்சநிலை, அதாவது தியானம் முழுமை அடைந்து விட்டது என்பதை எப்படி நாம் அறிய முடியும்? தம்மை மறந்த நிலை, சுற்றுப்புறத்தையே மறந்த நிலை ஏற்படுவதற்கு எத்தனை நாட்கள் நாம் பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும்? சுவாமிஜி அவர்களுடைய பதில்: அகத்தாய்விலோ அல்லது ஆன்மீக துறையிலோ மறந்த நிலை வந்தால் அங்கே அறிவு செயல்படவில்லை, அது ஞானம் ஆகாது. மறந்த நிலை எப்படியும் உண்டாகலாம். புலன்களை மறக்கச் செய்து அனஸ்தீஷியா கொடுத்த நிலையிலும் கூட மறந்த நிலை வரலாம். நிறைய போதைப் பொருட்கள் சாப்பிட்டு வரலாம். அதனால் மறந்த நிலை மனிதனுக்கு வேண்டியது அல்ல. எந்த நிலைக்கு போனாலும் விழிப்போடு இருக்கக்கூடிய நிலைதான் வேண்டும். 1 முதல் 40 சைக்கிள்ஸ் பர் செகண்ட் வரையில் இருக்கக்கூடியது மனித மன அலை சுழல். இதை நான்காக பிரித்திருக்கிறார்கள் விஞ்ஞானிகள். அது ஆல்பா அலை, பீட்டா அலை, தீட்டா அலை, டெல்டா அலை என்ற நான்காகும். புலன்களை உபயோகிக்கிற போது நம்முடைய ஜீவகாந்த சக்தியானது அழுத்தமாக, ஒலியாக, ஒளியாக, சுவையாக, மணமாக, மனமாக மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் மன அலை சுழல் 14 to 40 cycles per second இயக்கத்தில் இருக்கிறது. இந்த புலன்களை உபயோகிக்காமல் மனதை அதன் மூலம் நோக்கி நிற்கும் போது அது தியானம் என்று சொல்கிறோம். புலன்களை உபயோகிக்காமல் மனதை அதன் மூலம் நோக்கி நிற்கும் போது அது தியானம் என்று சொல்கிறோம். அந்த நிலையில் புலன்கள் இயங்கவில்லை. அப்போதுதான் 8லிருந்து 13 என்று சொல்லக்கூடிய ஆல்பா அலை என்ற நிலைக்கு வருகிறது. அங்குதான் அமைதி என்பது கிடைக்கும். இறைவன் நிலையை உணர்ந்து அதோடு மனதை லயப்படுத்தும் பொழுது 1 முதல் 3 சைக்கிள்ஸ் பர் செகண்ட் மன அலைக்கு வரும். அந்த நிலை சாதாரணமாக மனிதனுக்கு வருமேயானால் கோமா என்று சொல்வார்கள். அந்த நிலையில் கூட மனிதன் விழிப்பு நிலையுடன் இருந்தால் அதுதான் இறை உணர்வு நிலை. ரகசியங்களை எல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய super active transcendental state of mind அந்த நிலை வரைக்கும் வரும். எந்த நிலையிலும் மனிதன் மறந்தானேயானால் அதற்கு மயக்கம் என்று தான் சொல்ல வேண்டுமே தவிர அதை ஞானம் என்று சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்கள் விழிப்பு நிலை, கான்ஸ்டன்ட் அவேர்னஸ் அப்படிங்கிறது எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். தன்னை மறந்த நிலை வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்ரி அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.